SahibTalks ஊடகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய காணொலியில் பிரதமர் மோடி அவர்களுடைய தமிழக வருகை மிகப்பெரிய ஒரு பரபரப்பையும் பதட்டத்தையும் கூட ஏற்படுத்தியது. அது என்ன பெரிய பதட்டம், என்ன பரபரப்புன்னு சொன்னால், முதல் நாள் தூத்துக்குடியில் வந்து தூத்துக்குடி விமான நிலையத்தை திறந்து வைத்து நிறைய கான்ட்ரவர்சியாக பேசிவிட்டு சென்றார் பிரதமர் மோடி அவர்கள். அவருடைய பேச்சு எப்படி அமைந்ததுன்னா, 2026 சட்டமன்ற தேர்தலுடைய பிரச்சார தொடக்க விழா போல் இருந்தது. அதற்கு அடுத்த நாள் நேற்று கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வந்து பொன்னியின் செல்வம் படம் இருக்குது, திரைப்படம் இருக்கு இல்லையா, Part-3 உடைய ஷூட்டிங் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி பேசிக்கொண்டு சென்றிருக்கிறார் என்று பல பேர்கள் விமர்சனம் வைக்கிறார்கள். பிரதமர் மோடி அவர் என்னதான் பேசினார், என்னென்ன பிழைகள் இருக்குது, என்ன தப்பு தப்பாக என்ன பேசினார், அவர் பேசின சூழ்ச்சமங்கள் என்ன, யாரை குறித்து அவர் பேசினார், என்னென்ன கருத்துக்களை சொன்னார், தரவுகளில் பிரதமர் மோடி அவர்கள் என்ன பிழை விட்டார், அதனுடைய பதில்கள் என்ன என்பதை இந்த காணொலியில் சுட்டி காட்டுகிறோம். இது போன்ற காணொலி உங்களுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய SahibTalks ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நேரடியாக காணொலிக்கு வருகிறோம். முதல்ல கங்கை கொண்ட சோழபுரம் ஆடி திருவாதிரை விழாவில் அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரிய கோயில், சற்றொப்ப 1000 காலத்து பழமை வாய்ந்த சோழர் கோயில். ராஜராஜ சோழன்னா யார் தெரியும் நமக்கு, ராஜேந்திர சோழன்னா யாருன்னு தெரியும், அதுபோல் கரிகால சோழன்னா யாருன்னு தெரியும். கல்லணை கட்டிய கரிகால சோழனை பற்றி தமிழ்நாடு பாடநூல் புத்தகத்தில் எல்லா குழந்தைகளுமே படித்து வெளியே இருக்கும். சற்றப்ப கடந்துன்னா நூற்றாண்டுகளை கடந்து பாட புத்தகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா பாட புத்தகத்திலையும் கரிகால சோழனை பற்றியும் இருக்கும், ராஜராஜ சோழனை பற்றியும் இருக்கும், ராஜேந்திர சோழனுடைய வீர வரலாறுகள்லாம் இருக்கும். இதில் மோடிஜி வந்து நமக்கு பாடம் எடுக்கிற அளவுக்கு நம்ம இருக்கிறோம், இதுதான் கேள்வி. அவர் என்ன வந்து ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சோழர்களுடைய அந்த சோழருடைய அரச சாம்ராஜ்யத்தை பற்றியே சரியாக சொல்லலையோ பிரதமருக்கு என்று நமக்கு தெரியுது. ஏன் அவர் ஃபஸ்ட்டு சொல்கிறாரு, சோழர்கள் தான் ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய முன்னோடிங்கிறார். மன்னராட்சி முறை ஒழிக்கப்பட்டு விட்டது எப்போது? பிரிட்டிஷ்காரங்காலத்திலேருந்து. ஆனால் சோழர்களுடைய ஆட்சி வந்து ஜனநாயக ஆட்சின்னு சொல்கிறார். சோழர்கள் ஆட்சி எங்கே ஜனநாயக ஆட்சி? அவர் தானே பெரிய மன்னர், ராஜாத்தி ராஜா, ராஜ மார்த்தாண்ட, ராஜ கம்பீர, ராஜ குலோத்துங்க இப்படிலாம் சொல்கிறோம்ல, எல்லாம் ராஜா ராஜா தான் வரும். ராஜேந்திர சோழர், ராஜ ராஜ சோழர் இப்படி தானே சொல்லிடுறோம். அது மன்னராட்சியில் மன்னராட்சியாக இருக்க போய் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சோழ சாம்ராஜ்யத்தை வந்து நீங்கள் பாருங்களேன். கிறிஸ்துவுக்கு முன் கரிகால சோழர் இருந்தார்.
கிபி 1ஆம் நூற்றாண்டிலேயே, கிமு 1ஆம் நூற்றாண்டு அல்லது கிபி 1ஆம் நூற்றாண்டு, இதில் கருத்து வேறுபாடு இருக்குது. அடுத்து விஜயாலய சோழன் 850 ஆட்சி செஞ்சார். கரிகாலன் பராந்தக சோழன் அவர் வந்தார். அடுத்தது பல்லவர்களையெல்லாம் அவர் என்ன செய்யார், பல்லவர்களையும் பாண்டியரையும் வீழ்த்தினார். ராஜராஜ சோழன் இப்போ அந்த தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயம் அது சம்மந்தப்பட்டது. இலங்கைக்கு போய் என்ன செஞ்சார், வெற்றி கொண்டார் 985. அதுபோல் பார்த்தீங்கன்னா ராஜேந்திர சோழன் அவர் 1014 பிறந்தவர். தந்தை அதாவது ராஜராஜ சோழனுடைய மகன், அவருக்காக கங்கை கொண்ட சோழபுரத்தை வந்து செஞ்சார், புதிய தலைநகரத்தை வந்து பண்ணார். அவர் தான் இந்தோனேசியா, மலேசியா, வியட்நாம் எல்லாத்தையும் என்ன பண்ணார், வெற்றி கொண்டார். ஜனநாயக ஆட்சியில் ஓட்டு போட்டால் வெற்றி கொண்டார் இல்லை, பெரும் படையெடுத்து எதிரி மன்னர்களை வந்து வாள்முனையில் வெட்டி வீழ்த்தி அவருடைய தலையை கொண்டு வந்து என்ன செஞ்சார், ஆட்சி பண்ணார். நம்ம சோழ பரம்பரை என்று சொல்கிறோம், சோழருடைய வரலாற்றை சொல்கிறோம், தமிழ் மண்ணுக்குள்ளே வரலாறுன்னு சொல்கிறோம். அது ஜனநாயகம் கிடையாது அது. அப்போது வந்து முதல் கோணல் முற்றும் கோணல் போது பிரதமர் மோடி அவர்கள் சோழர்களுடைய ஆட்சி முறை ஜனநாயகத்தோடு ஒப்பிட்டது மிகப்பெரிய பிழை. ரெண்டாவது, புனித கங்கை நீரை நான் கொண்டு வந்திருக்கிறேன், காசினுடைய பிரதிநிதியாக நான் இருந்து புனித கங்கை நீரை கொண்டு வந்திருக்கேன். கங்கை நீரை கொண்டு வந்து நீங்கள் இங்கே தெளித்து என்ன செய்ய போகிறீங்க? நீங்கள் பிரதமராக தான் நீங்கள் வந்திருக்கிறீங்களா அல்லது சாமியாராக வந்திருக்கீங்களான்னு கேள்வி வருதா இல்லையா? நீங்கள் பாரத பிரதமர் என்று சொன்னால் எப்படி இருக்க வேண்டும்? மதச்சார்பற்ற தேசத்தினுடைய மதச்சார்பற்ற கொள்கையை, செக்குலரிசத்தை வந்து தூக்கி பிடிக்கக்கூடிய பிரதமராக இருக்க வேண்டும். காசியிலையும் சரி, இதே கங்கை கொண்ட சோழபுரத்துலேயும் எல்லா சமூக மக்களும் வாசிக்கிறாங்க. எல்லாருமே சோழர்களை இப்போ ஏற்றி போற்றுகிறார்கள். இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர் எல்லா சமயங்களை கடந்து சோழர் வந்து நம்முடைய மிகப்பெரிய ராஜாவாக, மன்னராக கருதுகிறார்கள். அப்போ பிரதமர் வந்து அங்கே வந்து என்ன செய்திருக்க வேண்டும்? கங்கை நீர் புனித நீர்னு சொல்கிறார். அதே மாதிரி தான் நேற்று தூத்துக்குடியில் வந்து விமான நிலையத்தை புனரமைப்பு செய்து 4900 கோடி திட்டங்களை அறிமுகப்படுத்தினேன் என்று சொல்லி அவர் இப்போ செய்யும்போது கூட ராமர் பேராலையும் முருகன் பேராலையும் நான் தொடங்கி வைக்கிறேன் என்று சொல்கிறார். அப்போ மோடி அவர்கள் தன்னை ஒரு மதச்சார்பற்ற தேசத்தினுடைய பிரதமராக இன்னும் கருதவில்லையோ என்கிற கேள்வி எழுதுகிறது. இதுடைய உங்களுடைய முடிவுக்கே விட்டு விடுகிறேன். இப்படி சொல்கிறது சரியா? ஒருதலை பட்சமாக நம்ம அதுக்காக நம்ம இந்துக்களை மதிக்கவில்லை என்று சொல்லவில்லை. கங்கை நீரை நான் வந்து நம்ம வந்து மட்டப்படுத்தி குறைச்சி மதிப்பிடலை. எல்லோரும் வாழக்கூடிய, அனைத்து சமூக மக்களும் ஒருதாய் பெற்ற பிள்ளையாக ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு தேசத்தில் உடைய நம்ம தலைவராக இருக்கக்கூடிய பிரதமர் எப்படி இருக்க வேண்டும்? எல்லாருக்கும் பொதுவான பிரதமராக தான் இருக்க வேண்டும். இது ரெண்டாவது பிழை. அப்புறம் பார்த்தீங்கன்னா புதிய இந்தியாவின் பவுண்டரி, அந்த எல்கையை வந்து யார் தீர்மானிச்சாரா? ராஜராஜ சோழர் தீர்மானித்ததை போல அப்படின்னு இப்போ ஏற்றி போட்டு சொல்கிறார். புதிய இந்தியாவின் பவுண்டரியா?
அப்போ இந்தோனேசியா, கம்போடியா அந்த பக்கம் எல்லாமே போக போகிறீங்களா? வியட்நாமு எல்லா இடத்துலையும் படையெடுத்து போக போகிறீங்களா? இது அகண்ட பாரத கனவு மேலே இருக்குது. அகண்ட பாரதம் என்று RSS சொல்லுவாங்கல்ல, ஆப்கானிஸ்தானை சேர்க்கணும், பாகிஸ்தானை சேர்க்கணும், பங்களாதேஷை சேர்க்கணும், எங்கேருந்து இந்தியாவில் இணைத்து கொள்ள வேண்டும். அதான் அகன்ற பாரதம். பிரிட்டிஷ்காரருக்கு பின்னாடிக்கு முன்னாடி, முகலாய ஆட்சி காலத்துக்கு முன்னாடி அப்படி தான் பாரதம் இருந்துச்சு என்று சொல்கிறாங்கல்ல. எல்லாத்தையும் சேர்க்க தான் செய்யணும், அதை நான் உடன்படுகிறோம். அகண்ட பாரதம் கண்டிப்பாக வேணும். சவுதி அரேபியாவை சேர்க்க வேண்டும், அரபு நாடுகளை சேர்க்க வேண்டும், ஏன் சைனாவையும் சேர்த்த வேண்டும் நம்ம இந்தியாவில். அப்படி ஒரு அகண்ட பாரதம் அமைந்தால் இந்து ராஷ்டிரமாக இருக்குமா, ராமராஜ்யமாக இருக்குமா என்கிற கேள்வியை உங்களிடமே விட்டு விடுகிறேன். அப்போ சோழர்களுடைய அந்த மன்னராட்சி முறை தான் ராஜராஜ சோழன் தான் எனக்கு வந்து பெரிய ரோல் மாடல். புதிய இந்தியாவுக்குடைய பவுண்டரியை பண்ணோம்னா என்ன மெசேஜை சொல்கிறார் என்று தெரியவில்லை. அதுபோல் இருவருக்கும், ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் நான் வந்து சிலை அமைக்கப் போகிறேன் என்று சொல்கிறார். நல்லதாக போச்சு, வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். அந்த சிலையை வந்து பட்டேல், நம்முடைய வல்லபாய் பட்டேல் சிலையை வந்து சைனாவில் வாங்கின மாதிரி வாங்கிடாதீங்க. மேக் இன் இந்தியாவில் செய்யணும். நீங்கள் நம்ம இந்தியாவுடைய பொருளாதாரத்தில் இந்தியாவுடைய மெட்டீரியலை செஞ்சு வைங்க. இங்கே வைப்பது போலவே ராமர் கோயில் பக்கத்தில் ஒன்று வைங்களேன். முருகரை ஏற்றி போட்டக்கூடிய பிரதமர் மோடி, இன்றைக்கு சோழர்களை ஏற்றி போட்டக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் ஒரு முருகன் கோயிலை கட்டுங்களேன் அயோத்தியில். ராமர் கோயில் தானே கட்டுறீங்க. முருகன் மீது வந்து ரொம்ப ஒரு பக்தி பரவசமாக தானே இப்போ பாஜக முருகரை வந்து கையில் தூக்கியிருக்கிறாங்க. முருகர் மாநாட்டையெல்லாம் சொல்கிறாங்க. எங்கள் முருகனுக்கு ஒரு கோயிலை கட்டுங்க பார்ப்போம் அயோத்தியில். இந்த சோழர்கள் சிலையை வந்து அங்கே வைங்க பார்ப்போம், அயோத்தியில் வைங்க பார்ப்போம். கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஒரு சிலை, ராஜேந்திர ராஜார சொல்லிட்டு அங்கேயும் வைப்போம், காசியில் ஒரு சிலை வைப்போம் என்று நீங்கள் சொல்ல தயாரா? இதை நம்ம வந்து பிரதமர் மோடிக்கு அந்த கேள்வி கேட்குறோம். அதுபோய் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய ஒருமைப்பாடை பற்றி மோடி பேசுகிறார். இந்தியா எப்படிப்பட்ட ஒருமைப்பாடு? இந்தியாங்கிற தேசம் sovereign socialistic secular democratic republic, அதான் இந்தியா. நமக்குன்னு ஒரு கான்ஸ்டியூஷன் இருக்கிறது. நீங்கள் அதில் வந்து இந்தியாவின் ஒருமைப்பாடு வந்து சோழர்களை பார்க்கணுன்னா எந்த வகையான ஒருமைப்பாடு? சோழர்கள் வந்து தமிழர்கள், தமிழ் தேசியத்தினுடைய பெரும் பாட்டனார்கள் அவங்க. வேணா இப்படி சொல்லுங்க, பாரத நாடு பைந்தமிழ் நாடு. ஒட்டுமொத்த பாரத நாடும் பைந்தமிழ் நாடு தான். அப்போ நீங்கள் அந்த அடிப்படையில் சொல்கிறீங்களா? அப்படி சொன்னால் நாங்களும் சேர்த்து ஒத்துக்கிறோம். அப்போ நாட்டுடைய மொழி எந்த மொழியாக இருக்கணும்? தமிழ் தானே இருக்கணும். தேசிய மொழி தமிழாக இருக்குமா இருக்கக்கூடாதா? இப்போ 1950ல் இந்த ஒரு பிரச்சனை வந்துச்சு ஜவஹர்லால் நேருடைய பீரியடில். அப்போ என்ன, நம்ம தேசத்திற்கான ஒரு மொழி தேவை, அது எந்த மொழி இருக்க வேண்டும் என்று சொன்னால் நிறைய என்ன செய்யுங்க வடக்கன்ஸு அவங்க சொன்னாங்க, எது நிறைய இப்போ மக்கள் வந்து ஹிந்தி தான் பேசுகிறாங்க, இந்தி மொழி தான் என்ன செய்யணும், தேசத்தின் மொழியாக இருக்கணும்னு சொல்லி இந்தியை வலியுறுத்தி பேசிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ எங்களுடைய தாத்தா கண்ணியத்தமிழர் காயிதே மில்லத் அவர்களுக்கு மைக்கு வந்துச்சு. அவங்க என்ன கேட்டாங்க, நேருஜி அவர்களே, நம்ம நாட்டினுடைய தேசிய பறவை எதுன்னு கேட்டாங்க. அப்போ நேரு பதில் சொன்னார், மயில் என்று சொன்னார். சரி, கரெக்டாக சொல்கிறீங்க, தேசிய விலங்கு எதுன்னு கேட்டார். புலி அப்படின்னு சொன்னார். அப்போ திருப்பி நம்ம தாத்தா கண்ணியத்தமிழர் காயிதே மில்லத் என்னமா இப்போ கவுண்டர் கொடுத்தாரு, அது என்ன, நம்ம நாட்டில் காக்கை தானே அதிகமாக இருக்குது, காகத்தை தானே நம்ம தேசிய விலங்கா தேசிய பறவையாக வைக்க வேண்டும், நாம் ஏன் வைக்காமல் மயிலை சொல்கிறோம்? அதுபோல் நம்ம நாட்டில் நாய்கள் தானே அதிகமாக இருக்குது புலியை விட, ஏன் புலியை வந்து தேசிய விலங்காக்கணும்? அப்போ அந்த அடிப்படையில் பார்த்தா நாங்கள் தமிழ் கம்மியாக தான் பேசுகிறோம், தமிழ்நாட்டில் தான் தமிழ் பேசி கொண்டிருக்கோம் இந்தியா நாட்டில். அப்போ இந்த ஆஸ்பெக்டில் அடிப்படையில் எப்படி நீங்கள் மயிலை தேர்ந்தெடுத்தீர்களோ, புலியை எப்படி தேர்ந்தெடுத்தீங்களோ, அதுபோல் தமிழை தேர்ந்தெடுங்க அப்படின்னு ஒரு குரலை வைத்தினார். இதை ஏன் அதை சுட்டி காட்டுறேன்னா, பாரத தேசத்தினுடைய ஒற்றுமையே சோழர்கிட்ட பார்க்குறேங்கிறப்ப, சோழர்கள் ஆளும்போது பாரதங்கிற தேசமும் கிடையாது, இந்தியாங்கிற தேசமும் இல்லையே, அவங்க கல்வெட்டில் அப்படி இல்லை. சோழர்களுடைய லட்சக்கணக்கான எழுத்துல வந்து கல்வெட்டில் வந்து இந்தியாங்கிற பெயரை இல்லையே, தமிழ் இருக்கிறது, தமிழுடைய தொன்மை இருக்குது, தொல்காப்பிய பற்றிலாம் இருக்கிறது. அப்போ சோழ நாடு சோறுடைத்து என்று சொல்லக்கூடிய அந்த சொல்லாடலுக்கு சொந்தமான அந்த சோழ பூமியில் இருந்துட்டு சோழர்களுடைய பேரை வந்து சோழருடைய ஆட்சியை வந்து பிரதமர் மோடி புகழ்கிறார் என்று சொன்னால் அப்போ என்ன செஞ்சிருக்க வேணும்? வேளாண் திருத்த சட்டத்தை அவர் வாபஸ் வாங்கணும். இப்போ ஏற்கனவே வாங்கிட்டாங்க. அப்போ எந்த அடிப்படையில் போட்டாங்க? விவசாய பூமி, சோழ நாடு சோறுடைத்து, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் வந்து சாப்பாடு போடுறதே சோழ நாடு தான், இந்த தஞ்சாவூர் ஜில்லா தான். அந்தளவுக்கு வயல்வெளிகள் நிறைந்த அந்த விவசாய பூமியில் வந்து நின்றுட்டு பிரதமர் மோடி சொல்கிறாங்கன்னா அப்போ விவசாயத்தை பற்றி அக்கறை கொண்டு இருக்க வேணுமா இல்லையா? அப்போ இது மாதிரியான கேள்விகள்லாம் இருக்குது. தூத்துக்குடியில் வந்து என்ன செஞ்சார்? இதே மாதிரி வஉசி கட்டபொம்மன் யார் தெரியுமா? வஉசி சிதம்பரம் யார் தெரியுமா? வீரபாண்டிய கட்டபொம்மன் யார் தெரியுமா? அழகு முத்துக்கோன் யார் தெரியுமா? பாண்டி நாட்டுடைய முத்தையில் நான் வந்து பில்கேட்ஸ்க்கே கொடுத்துருக்கேன்னு சொன்னார். சரி, அதெல்லாம் தெரியும், அதெல்லாம் எங்கள் அப்பன் பாட்டன் தான். சவர்கர் யாருன்னு சொல்லுங்களேன், ஹெட்கேவர் யார், கோல்வர்கர் யார், தோல்கர் யார், மூன்ஸ்பே யார், பரான்ஸ்பே யார், இவங்களாம் RSS உருவாக்குனவங்க. இதை சொல்ல முடியுதா? கோச்சே யார்?
அப்போ எங்கள் அப்பம் பாட்டனுடைய பேரை நீங்கள் வச்சு அவர் யார் தெரியுமா? நீங்கள் எங்கே பாடம் நடத்தக்கூடாது. கோச்சை யாருன்னு பேசுவோம் வாங்க. கோச்சை காந்திஜியை சுட்டு கொண்ட கோச்சே சித்தாந்தம் எந்த சித்தாந்தம்? அந்த சித்தாந்தத்தில் உருவான பாஜக கட்சி, அந்த கட்சியினுடைய பிரதமராக இருந்து கொண்டு நீங்கள் பிரதமராக இருங்க. இங்கே கங்கை கொண்ட சோழபுரத்தில் வந்துட்டு எங்களுக்கு பாடம் நடத்துகிற அளவுக்கு நாங்கள் ஒன்றும் தமிழர்கள் ஒன்றும் கீழ்த்தரமாக ஒன்றும் இல்லை. வாயை திறந்ததெல்லாம் பொய். 3 லட்சம் கோடி தந்தாங்களாம். தூத்துக்குடியில் சொன்னாருங்க பிரதமர் மோடி, 3 லட்சம் கோடி கொடுத்துருக்கேன் ஹே தமிழ்நாட்டுக்கு ஹேண்டாரு. 2150 கோடி PM Sri ஃபண்டில் தாங்க தாங்கன்னு ஸ்டாலின் கேட்டுகிட்டே இருக்காரு எங்களுடைய முதலமைச்சர். சரி, கொடுத்தாங்க, யார் கையில் கொடுத்தீங்க? யார் கையில் கொடுத்தீங்கன்னு கேட்டேன். 3 லட்சம் கோடியை நயினா நாகேந்திர மாமா கையில் கொடுத்தீங்களா? அண்ணாமலை கையில் கொடுத்தீங்களா? எல்முருகன் கையில் கொடுத்தீங்களா? யார் கையில் கொடுத்தீங்க? சரி, எங்கள் தமிழ்நாட்டில் எடுத்திருக்கீங்களா? அதை பேசுவோமா? ஜிடிபியில் 2014-15 10726780 இத்தனை கோடி. 2015-16 11765,000 இத்தனை கோடி. நான் அப்படி பட்டியல் போட்டால் 2000 கடைசி மூணை சொல்லிடுறேன், 3 வருஷத்தை. 2022-23 மட்டும் 2,36,000 கோடி நம்ம கொடுத்துருக்கோம். 2023-24 2,75,000 72,000 கோடி நாம் தமிழ்நாட்டிலேருந்து வரியாக கட்டியிருக்கோம் எங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு. 2024-25 இன்னும் இந்த முடியலை. அதில் பார்த்தீங்கன்னா 1,72,3600 கோடி நம்ம என்ன செஞ்சுருக்கோம், வரியாக கட்டியிருக்கோம். எங்ககிட்டேருந்து இத்தனை லட்சம் கோடியை எடுத்துகிட்டு 3 லட்சம் கோடி தந்தேன், 3 லட்சம் கோடி தான் எங்கே தந்தீங்க? எல்லாம் ஏதோ ஒரு கணக்கில் சொல்கிறாரு. அந்த 3 லட்சம் கோடி மிக பேசுபொருளாக இருக்கிறது. அதில் மட்டும் இந்த 2 நாள் பிரச்சனை இல்லை, 2 நாளுடைய பிரச்சாரத்தில் மோடி அவர்கள், பிரதமர் மோடி அவர்கள் கட்டவிழ்த்து விட்ட பொய்களை பார்த்தீங்கன்னா காதில் ரத்தம் வந்துட்டுங்க எங்களை மாதிரி ஆட்களுக்கெல்லாம். நான் தான் வந்து மின்சாரத்தை மின் வாரியத்தை கட்டமைத்தேன், நான் தான் போர்ட்டு தமிழ்நாட்டில், நான் தான் செஞ்சேன், அதை வந்து எல்லா துறைமுகத்தையும் கட்டமைத்திருக்கேன், நான் தான் ஏர்போர்ட்டை தூத்துக்குடி துறைமுகத்தை வந்து நான் பார்த்து எங்கள் தாத்தா பார்த்து பாட்டம்லாம் பார்த்து முடித்த துறைமுகம் அது. தூத்துக்குடி துறைமுகம் யார் கட்டினா? மோடியே வந்து கட்டினார். இங்கேருந்து நான் 2000 கோடிக்கு வந்து என்ன செஞ்சுருக்கேன், வந்து சென்னைக்கு வந்து லோடு போட்டிருக்கேன். அது வாஜ்பாய் இந்திரா காந்தி அம்மையார் பிள்ளை வந்து திட்டமிடப்பட்டு வாஜ்பாய் பீரியடில் வந்து கையெழுத்து போடப்பட்ட திட்டம் அது. நான் தான் செஞ்சேன். போர்ட்டாக நான் தான், ரயில்வேயாக நான் தான், ஏர்போர்ட்டாக நான் தான் சொல்லிட்டு போயிருக்கிறாரு. நல்ல வேலை திருவள்ளுவர் சிலையை நான் தான் வைக்க சொன்னேன். தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் நான் தான் வைத்தேன். தமிழ்நாடு சட்டமன்றத்தை நான் தான் கட்டி கொடுத்தேன்னு சொல்லாமல் இருந்தார். ஆக திரு மோடி அவர்கள் நிதானப்பட்டு பேசணும். தமிழ்நாட்டுக்கு வரும்போது இது வந்து வட மாநிலம் கிடையாது. தமிழ்நாட்டில் வந்து இது வந்து கண்ணியத்தமிழர் காயிதே மில்லத் கலாமானிய மண், கர்ம வீரர் ஐயா காமராஜருடைய மண், கக்கனுடைய மண் இது.
முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய மண், இம்மானுவேல் சேகரனாருடைய மண் இது, புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கைகளை ஏற்று பிடிக்கக்கூடிய மண் இது. அதனால் இந்த வந்து ராமராஜ்யத்தை வந்து நீங்கள் சோழ ராஜ்யமாக மாற்றி பேசினா கண்டுபிடிச்சிருவோம். அகண்ட பாரதத்தை வந்து சோழ ராஜ்யத்துடைய பவுண்டரி சொன்னால் நாங்கள் அழகாக பிரித்து விளக்கிடுவோம். நீங்கள் 3 லட்சம் கோடின்னு சொன்னால் நான் எத்தனை லட்சம் கோடி நாங்கள் தந்திருக்கோங்கிற என்ன செய்வோம், பட்டியல் விட்டுருவோம். அதனால் பிரதமர் மோடி அவர்கள் தேர்தல் பிரச்சாரம் பண்ணணும்னா நம்முடைய எடப்பாடியார் மாதிரி வரட்டும். அடிக்கடி வந்து இப்போ வந்து தூத்துக்குடியில் புதிய ஏர்போர்ட் திறந்தாச்சுல்ல, அழகாக நீங்கள் ஃப்ளைட்டில் இறங்கிடலாம். வந்து இறங்கி வந்து ரோட் ஷோ போங்க, இது போன்ற கருத்துக்களை சொல்லுங்கள். நீங்கள் சொல்லி முடித்து 10 நிமிஷத்தில் இது போன்ற கேள்விகளும் பதிலும் உங்களுக்கு வரும். இதுதான் தமிழ்நாடு. இப்படி நாம் சொல்வதனால பிரதமர் மோடிக்கு நமக்கு வாய்க்கா வரப்பு சண்டையோ சொத்து தகராறோ ஒன்றும் கிடையாது. தெளிவான விஷயத்தை சொல்லுங்கள், சரியான தகவலை சொல்லுங்கள், நாங்களும் சேர்ந்ததை வழிமுறைகிறோம். இது இல்லாமல் தமிழர்களை வந்து மட்டமாக படித்து வணக்கம் சோழ நாடு இப்படி பேசினா அப்படின்னா நீங்கள் பேசுறதெல்லாம் நம்பிட்டு போக மாட்டான் தமிழன் என்பதை திரு மோடி அவர்களுக்கும் அவருடைய வகைராக்களுக்கும் ஒரு பதிவாக சொல்லிக் கொள்கிறோம். இது போன்ற காணொலிகள் உங்களுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய SahibTalks ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இணைந்திருப்போம். நன்றி.